பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே நைன்டீன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடக்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஒருத்தருக்கு எப்படி வாக்கர் சூஸ் பண்ணணும், ஒருத்தங்களுக்கு எப்படி stick யூஸ் பண்ணணும், எப்படி சூஸ் பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணுங்கிறத சொல்லியாச்சு. இப்படி நடக்கும்போது என்ன விஷயம் ரொம்ப முக்கியம், என்னத்தை கவனிக்கணும். அது வாக்கரா இருக்கலாம், ஸ்டிக்கா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டிக்கை வந்து நான் சொன்னேன் ரெண்டு ஷோல்டர் ஈக்குவலா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த எல்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டிகிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எந்த சைடு நல்லா இருக்கோ அந்த சைடு stick வச்சுக்கணும். Stick வச்சுட்டு வீக்னஸ் சைடை எடுத்து முன்னாடி வைக்கணும். இப்படி வைக்கும்போது பாத்தீங்கன்னா கவனிக்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா இந்த காலை நல்லா மேலே தூக்கி இப்படி வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி தூக்கி வைக்கணும்னு சொல்லிட்டேன். இந்த ஸ்டெப்பை எல்லாரும் ஈஸியா பண்ணியிருப்பீங்க. அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கை லைட்டர் சப்போர்ட்ல வச்சுட்டு இந்த காலை முன்னாடி வச்சுட்டு லோடை போட்டுட்டு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கால் முன்னாடி வரணும். இந்த முன்னாடி வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு காலுக்கு இடைப்பட்ட பகுதி ஒரு ஃபீட்டு டிஃபரன்ஸ் இருந்தா வாக்கிங் கரெக்டா வந்துடும். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்டிக்கை சும்மா சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த காலை எடுத்து முன்னாடி வச்சுட்டு நல்லா இருக்க கால் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி இப்படி வைக்க சொன்னேன், இதை வந்து ஒரு ஃபீட்டு முன்னாடி வைக்க சொல்லியிருக்கேன். பாடி பாருங்க நல்லா ஃபார்வர்டா வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக பண்ணணும். ஒரு ஸ்டெப்பு வச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு முன்னாடி வரணும். இதை வந்து கரெக்டாக நம்ம பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா வாக்கிங் வந்து தாங்கி நடக்கிறது, இப்படி சுத்திட்டு வர்றது, இது எல்லாமே வராம போயிடும். அடுத்து என்ன அடுத்து அடுத்து இந்த வாக்கிங்ல கவனிக்க வேண்டிய விஷயத்த அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.